ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து வசீகரன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் திரு வசீகரன். ஆம் ஆத்மி ஹாட்ரிக் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துனீங்க, தொடர்ந்து பிரச்சாரத்திலையும் ஈடுபட்டு வந்தீங்க. ஆனா உங்க தலைவர், உங்களுடைய இன்னொரு முக்கிய முகம் மணிஷ் சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாருமே தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அரசியல்ல பொதுவா வெற்றி தோல்வி இருக்கதான் செய்யும்.
ம்
ஒவ்வொரு கட்சிக்கும் கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலங்கள் ஏன் கொடுக்குது?
ம்
ஆகையினால் தொடர்ந்து நாங்கள் 2 5 ஆண்டுகள் ஆண்டிருக்கிறோம்.
ம்
இப்போ பொதுவாக ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது இருக்கிறது இயல்பு தான்.
ம்
ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த அளவுல வந்து நாங்க அப்படி எடுத்துக்க முடியல.
ம்
நாங்க வந்து தோல்வி அடைஞ்சிட்டு தான் நாங்க நினைக்கல.
ம் ம் இல்லைங்க, உங்க தலைவர் வந்து தோல்வியை மனதார ஏற்கிறேன், பாஜக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்னு சொல்றாங்க.
அதாவது
ஆனா நீங்க அதுல இருந்து மாறுபடுறீங்களே.
அது புரியுது. அதெல்லாம் அது தர்மீகமா நாங்க அதை ஏத்துக்கிறோம், அதுல ஒண்ணும் சந்தேகம் இல்லை.
ம் ம் ம்
அவரே சொல்லியிருக்காரு, தர்ம ஒரு முறையான எதிர்கட்சியாக, வலுவான எதிர்கட்சியாக செயல்படுவோம்னு சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் ஒண்ணு மாற்று கருத்து இல்லை.
ம்
நாங்க பார்த்த வகையில் அவர் ஒரு தலைவருங்கிற முறையில அவர் சொல்றாரு.
ம்
ஆனா நாங்க டெல்லியில நானும் நேற்று தான் வந்தேன். நானு அங்க இருந்த சூழல்கள் எல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு தேர்தலாகவே அங்க நடக்கல டோட்டலாவே.
ம் ம் ம்
அதாவது அங்க பாரதிய அதாவது நாங்க தோல்வி அடைஞ்சிட்டோம் அதனால பேசுறோம்னு எடுத்துடக்கூடாது.
ம்
அதாவது ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தல் ஆணையமாவே நடந்துக்கல.
ம்
அங்க கிட்டத்தட்ட இங்கிருந்து இது ஒரு தோல்வியா பார்க்க முடியல. ஏன்னா ஒரு தொகுதியில எவ்வளவு ஓட்டை நீக்கலாம்.
ம் ம்
அரவிந்த் கெஜ்ரிவால் குறைவா 2000 3000 4000 ஓட்டுலதான் தோக்குறாரு.
ம்
ஆனால் 50,000 வாக்குகளை அங்க நீக்கி இருக்கு.
ம்
அப்ப நீக்கிறீங்கன்னு சொன்னா அது என்ன அர்த்தம்? அது இது மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல வந்து 300 ஓட்டு, 500 ஓட்டு, 1000 ஓட்டு, 2000 ஓட்டு இந்த அளவுலதான் இந்த தோல்விகள் நிறைய இடங்கள்ல இருக்கு.
ம்
ஆக இதெல்லாம் அவங்க திட்டமிட்டு சரியான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவங்க, அதெல்லாம் சந்தேகம் இல்லை. அதாவது தவறா செய்யறதுல, தவறான விஷயங்களை செய்யறதுல, அடாவடிகள் செய்யறதுல அவங்க அதுல சரியான ஆட்கள்.
ம்
அந்த வியூகத்துல அவங்க அமைச்ச வியூகத்துல இன்னைக்கு எவ்வளவு நாங்க போய் சொல்லியிருக்கிறோம்.
ம் ம்
ஒவ்வொரு தொகுதியிலையும் கிட்டத்தட்ட 5000 வாக்குகள்
ம்
நீக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அது இது மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்கும்போது இதை தேர்தல் ஆணையங்கிற ஒரு நம்பகத்தன்மையா இருக்கணும்ல.
ம்
தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்றீங்கன்னு நினைக்காதீங்க.
ம்
ஒவ்வொரு தேர்தலையும் குற்றம் நடந்துட்டு தான் இருக்கு.
ரைட். இல்ல, தேர்தல் ஆணையம் மீதான விமர்சனங்களை கடந்து உங்க மேல காங்கிரஸ் கட்சியினுடைய சில முக்கிய நிர்வாகிகள் வைக்கிறாங்க. குறிப்பா எம்பி மாணிக்கம் தாகூர்லாம் இன்னைக்கு உங்களை கடுமையா பேசியிருக்கிறாங்க.
வைக்கதான் செய்யணும்.
அதாவது காங்கிரஸோடு இணைந்து இந்த தேர்தல் களத்தை சந்திச்சிருந்தா கண்டிப்பா பாஜக வந்திருக்க முடியாது, ஆம் ஆத்மி தான் இந்த தோல்விக்கு காரணம், அவங்க தான் இப்படியான முரண்பட்டு செயல்பட்டாங்க, அதனாலதான் இப்படியான தோல்வியை நாங்க சந்திச்சிருக்கோம்.
நாங்க காங்கிரஸோட சேர்ந்து நின்று இருந்தா இந்த 22 சீட்டு கூட வந்து 23 சீட்டு கூட வந்திருக்காது.
ம்
டெல்லியை பொறுத்த அளவுக்கு அது எங்களுக்கு நாங்க தெளிவான விஷயம். அது காங்கிரஸ் கட்சியில நாங்க போன தடவை சேர்ந்ததுனாலதான் எங்களுக்கு இந்த பிரச்சனையே.
ம்
இப்போ போன தடவை மக்கள் வந்து அங்க உள்ள மக்கள் வந்து அதை ஏத்துக்க தயாரா இல்லை.
ம்
எப்படி திமுக அண்ணா திமுக ஏத்துக்க மாட்டாங்களோ, எப்படி காங்கிரஸ் bjp ஒத்துக்காதோ, அதே மாதிரி ஒரு கட்சியை தோற்கடிச்சு தான் நாங்க
ம்
நீங்க செஞ்ச ஊழல்
வந்தோம்.
ஆக நாங்க வந்து தேசத்தின் நலன் கருதி கட்சி பெருசா நாடு பெருசாங்கிறதுல நாடுதான் முக்கியங்கிறத கருதி தான் நாங்க வந்து போன இந்தியா கூட்டணியில நாங்க ஜாயின் பண்ணோம்.
ம்.
ஆனா அந்த congress எங்களை சரியா எங்களை பயன்படுத்தல. என்னன்னு கேட்டா இதுக்கு அதுக்கப்புறம் சரி ரைட் இதோட தொடர்ந்து போவோம்னு நினைச்சுதான் நாங்க வந்து ஹரியானா எலெக்ஷன்லயே நாங்க வந்து சேர்ந்து செயல்படுறோம்னு கொடுத்தோம்.
ம்.
ஹரியானாவுல ஒரே ஒரு சீட்டு எம்பி சீட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க.
ம்.
சரி பரவாயில்ல, நம்ம நாட்டு நலன் கருதி அந்த ஒரு சீட்ல நிப்போம், ஒரு 5000 ஓட்டுல நாங்க தோத்து போனோம், இல்லைன்னு சொல்லல.
ம்.
அதற்கு அடுத்து நடந்த தேர்தலே நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு 90 இடங்கள் இருக்கு, எங்களுக்கு ஒரு 10 இடங்கள் கொடுங்கன்னு கேட்கிறோம்.
ம். ம்.
ஆனா அந்த 10 இடங்கள் கொடுக்க முடியாது, 5 இடங்கள் தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எங்கள் கட்சி, இது கட்சிங்கிறது எங்க ஏன்னு கேட்டா நாங்க ஏற்கனவே டெல்லியில இருக்கிறோம், பஞ்சாப்ல இருக்கிறோம், modi யினுடைய கோட்டையான குஜராத்துக்குள்ளே போய் பூந்திருக்கிறோம்.
ம். ம். ம்.
ஒரு குறுகிய காலத்துல நாங்க தேசிய கட்சியா வளர்ந்திருக்கிறோம்.
ம்.
டெல்லியில இருந்து நாங்க பஞ்சாப்ல போய் ஜெயிக்கும் போது ஹரியானா பக்கத்துல எங்களுக்கு பலம் இருக்காதா? அங்க எங்களுக்கு முக்கியத்துவம் இருக்காதா?
ம்.
அங்க நாங்க பணியாற்றிட்டு இருக்கிறோம். அப்ப நாங்க அதை கேட்கும் போது அதை கொடுக்க அவங்களுக்கு மனம் இல்லை. ஏன்னு கேட்டா அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏதாவது கொடுத்துட்டா வளர்ந்துருவோம்னு நினைக்கிறாங்க. இனிமே என்ன வளர்றது இருக்கு, ஏற்கனவே நாங்க குறுகிய காலத்தில் தேசிய கட்சியாகவே நாங்க மாறி இருக்கிறோம்.
சரி.
அப்படிங்கிறப்போ அவங்க அதை செஞ்சாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் வந்து இன்னைக்கு அங்க நிக்க முடியாம இல்லாட்டி டெல்லியில
இல்ல, இன்னைக்கு பெரிய வீழ்ச்சியா இருக்கே. அரவிந்த் கெஜ்ரிவால் தோக்குறாரு, சிசோடியா தோக்குறாரு. அப்ப நீங்க பாஜக அரசு மேல வைத்த அடக்குமுறை ஒடுக்குமுறை விமர்சனங்கள் எல்லாமே இந்த இடத்துல அடிபட்டு போதே. கூடுதலா அண்ணா ஹசாரே வந்து பேராசைக்காரர், நான் எவ்வளவோ சொன்னேன் ஆனா கேட்கல, இப்படிலாம் விஷயங்கள் வர்றது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னுலாம் பேசுறாங்க. எந்த ஊழலை ஒழிக்க கட்சி ஆரம்பிச்சீங்களோ, களத்துக்கு வந்தீங்களோ, அதே ஊழல் குற்றச்சாட்டு இன்னைக்கு உங்க மேல வருது. அது உங்களை வீழ்த்தி இருக்கா இன்னைக்கு?
சார் bjp வந்து எல்லாருக்கும் தெரியும். எதிர்கட்சிக்காரர்களை நசுக்குவது Congress ல இருந்து எல்லாரும், ஆம் ஆத்மில இருந்து திமுக இருந்து எந்த கட்சியையும் அவங்க திரிணாமுல் எந்த கட்சியும் அவங்க விட்டு வைக்கல.
ம். ம்.
அவர்கள் நாங்கள் ஆட்சி ஏறி உட்கார்ந்த டே ஒன்ல இருந்து நாங்க கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்.
ம்.
தொடர்ந்து பிரச்சனைகள் தான். ஆட்சி நாங்க நல்லது பண்ணிடக்கூடாது, எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இருந்துச்சு.
ம்.
நாங்க கவர்னர் அலுவலகம் வரைக்கும் போய் உட்கார்ந்து போராட்டங்கள்லாம் பண்ணி பார்த்துட்டோம்.
ம்.
எந்த இதுவும் இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் தான்.
ம்.
இப்ப வந்து ஊழலை கேட்டீங்க, ஊழலை ஒழிக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, அது சந்தேகம் இல்லை.
ம். ம்.
ஆனால் அவங்க ஸ்ட்ராட்டஜி பாருங்க, தப்பான ஸ்ட்ராட்டஜி.
ம்.
எப்படி கோயபல்ஸ் இது மாதிரி திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லும் போது அது உண்மையாக்கப்படுறதுங்கிற மாதிரி எங்க மேல வந்து ஊழல் வழக்குகளை போடுறாங்க.
ம். ம்.
பொய் வழக்குகளை போட்டு நீ ஊழலுங்க இருக்கிறத கட்சி தானே ஆரம்பிச்ச, உன்னை ஊழலை வச்சே காலி பண்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கிரியேட் பண்ணி எங்களை வந்து ஊழல் மொத்தமாக எங்க ஊழல்
ம். திரு வசீகரன், உங்களுடைய நிறைவு பார்வை, இந்த டெல்லி எலெக்ஷன்ல இருந்து நீங்க மீண்டு வருவீங்களா எப்படி?
முடிவுகள் எல்லாம் வந்துருச்சு. ஆட்சி bjp அமைக்க போகுது, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி எதிர்கட்சியாக நல்ல ஆரோக்கியமான எதிர்கட்சியாக நாங்க செயல்படணும்.
ம்.
எங்க தலைவர் கேட்டுக்கொண்டது போல மக்களுக்காக, ஏன்னா அவங்க எதுவுமே மக்களுக்காக அரசை நடத்தணும்னு வேண்டுகோளை வச்சிருக்கிறாரு.